ஆயிரம் தான் ஒரு காலத்துல அண்ணே ட்ரம்ப் அப்படின்னு கூப்பிட்டு, அப்புறம் அப்படியே சகுனி, சைக்கோ வரையும் டெவலப் ஆகி போயிட்டாரோ, அந்த சகுனி சைக்கோத்தனத்தை அம்புட்டு பேர்ட்டையும் காட்டுறாரு. அது ஒண்ணுதான் நமக்கு பிடிச்சது. என்ன ஒண்ணு பிடிக்காதது அப்படின்னு கேட்டா, பாகிஸ்தான் கிட்ட மட்டும் வளமையான அமெரிக்கக்காரனா மாறிடுறாங்க. பாகிஸ்தான்கிட்ட போகும்போது மட்டும் இந்த சைக்கோத்தனம், சகுனித்தனம் எல்லாத்தையும் விட்டுறாங்க. ஆனா மத்த எல்லா இடத்துலயும் ட்ரம்ப் ஒரே மாதிரிதான் நடந்துக்கிறாரு. எல்லாரு கூடயும் டாரிஃப் பாரா, எல்லாரு கூடயும் டாரிஃப் பார். எல்லா நாட்டிலையும் குழப்பத்தை உண்டாக்குவேனா, எல்லா நாட்டிலையும் குழப்பத்தை உண்டாக்குவேன். ஆனா எல்லா நாட்டுக்கும் ஃபண்டை நிறுத்துறேன்னா எல்லா நாட்டுக்கும் நிறுத்தல, பாகிஸ்தானை தவிர்த்துட்டு மத்த எம்புட்டு பயலுக்கு நிறுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு போட்ட பிள்ளையார் சொல்லி வழங்கா பயலுக இன்னைக்கு வரையும் பாகிஸ்தானை தூக்கி வச்சிருக்காங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த அமெரிக்க புத்தி வந்துருது. அமெரிக்க புத்தி என்ன? இந்தியாவுக்கு எதிராக நம்ம பாகிஸ்தானை பேக்கெட்லேயே வச்சுக்குவோம் அப்படிங்கிறதான். நீ தலையிலேயே தூக்கி வச்சுக்க, இத்தனை வருஷத்துல என்ன சாதிச்ச? ஒண்ணும் கிடையாதுல்ல, அதே தான் இனிமே அப்படிங்கிற மாதிரி டெல்லி அடிச்சு போகுது. இருந்தாலும் இந்த பயலுகளுக்கு புத்தி வருது இல்லை. இல்ல எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இந்த விவகாரத்துல தூக்கி போட்டு தாண்டா மிதிக்கிறாங்க. அட்லீஸ்ட் பணிஞ்சு போகாமையாச்சும் இருந்துடுறாங்க. அதனால இது தப்பான ஃபார்முலா அப்படின்னு அவனுங்க மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. ட்ரம்ப் அதுலதான் நாசமா போய் இன்னைக்கு தெருவுல நிக்கிறாரு. வெள்ளை மாளிகையில சுகமா உட்கார்ந்துருக்காரு. உன் கண்ணுக்கு தெருவுல நிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு நம்ம ஆட்கள் கூட சொல்லக்கூடும். அவர் வந்தப்ப இருந்த புகழுக்கு இன்னைக்கு லிட்ரலா தெருவுல நிக்கிறாரு அப்படின்னு தான் உள்ளூர்லயே பேசுறாங்க. நம்ம பேசுறதுலாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும். அப்பேற்பட்ட ட்ரம்ப்புக்கு இப்ப உக்ரைன் யுத்தம் அப்படிங்கிறது ஒண்ணு ஒரு அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம மாறிடுச்சு. மைலேஜே கிடையாது. அவரு மூச்சுக்கு முந்நூறு தாட்டி சொன்னாரு, இது பைடன் யுத்தம், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. இப்ப அதே போலதான் ஆயிப்போச்சு. யுத்த காலத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறதே அவருக்கு பெரிய அளவுல கண்டுக்கிறதே இல்லை. ரஷ்யா ஆனா தூக்கி போட்டு மிதிக்குது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னப்ப ரஷ்யாவை பகைச்சிக்காம ரஷ்யா உளவு மட்டும் பார்ப்போம் அப்படின்னு இறங்கிட்டார். பெரிய அளவு படை நடமாற்றங்களை மட்டும் நம்ம கண்காணிச்சா போதும் அப்படின்னு சொல்லி விமானம் மூலியமா கண்காணிக்க ஆரம்பிக்கிறார்கள். இதுவே ரஷ்யாவுக்கு பிடிக்கல, கூப்பிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறார்கள். இந்த பக்கம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா, அப்ப அமெரிக்கா தெளிவா களத்துக்கு வெளியில நிக்குது. உள்ளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். உள்ளுக்குள்ள ஒரு நாள் ஜெர்மனி வந்து பேட்டிங் பண்ணுவாங்க, அடுத்த நாள் பவுலிங் பண்ணுவாங்களான்னு கேட்கக்கூடாது. அவன் வீட்டுக்கே போயிடுறான், படுத்து தூங்கிடுறான், எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்கிறான். பிரான்ஸும் இதே தான். இருவரும் வல்லரசு அந்த பிராந்தியத்துக்குள்ள ரெண்டு பேரும் இப்படி ஒரு நாள் ஆக்டிவாகவும் அடுத்து முப்பது நாள் ஆப்சண்ட்டுக்கே போயிடுறாங்க. இன்ஆக்டிவ் மோட்ல கூட போய் ஆட்டையில இருக்கான் வருவேன் அப்படின்னு சேர்த்துக்கலாம், அவனுங்க ஆப்சண்டே ஆயிட்டு ஓடி போயிடுறாங்க. இந்த இடத்துலதான் ஹங்கேரி நுழைஞ்சிருச்சு. இங்க பாரு, இந்த உக்ரைன் யுத்தம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த ஐரோப்பாவை நாசமாக்க ஆரம்பிச்சது. யார் ஆரம்பிச்சா எப்படி ஆரம்பிச்சான்னு நான் பேச விரும்பல அப்படின்ட்டாரு.
எடுத்தோடனே சிக்ஸர் மாதிரி தான். அதுக்கடுத்து அவர் சொன்னதுதான் ரொம்ப பெரிய ஹைலைட்டு. ஊரு உலகம் நம்ம எல்லாரும் பல ஆண்டுகளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். பல ஆண்டுகள்னா ஒரு மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது அவரு சொல்லும்போது தாறுமாறான மைலேஜ். காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் என்னைக்குமே ஒரு நிலையான நாடே கிடையாது அப்படின்ட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைனை எப்பயுமே ஆள்றது யாரு அப்படின்னா, யாரோ ஒருத்தனுக்கு பப்பட்டா உட்காரக்கூடிய பையன். அடுத்தவனோட கைக்கூலியா ஆப்ரேட் பண்றவன் தான் அங்க ஆள முடியுது. இதுல பிரச்சனை எங்க இருந்து வருது அப்படின்னா, ஐம்பது சதவீதம் ரஷ்யா கை ஓங்கி இருக்கு, ஐம்பது சதவீதம் அமெரிக்கா கை ஓங்கி இருக்கு. அப்புறம் அந்த நாடு விளங்குமா? விளங்கவே போறது கிடையாது. இவன் பிடிச்சா அவன் அடிப்பான், அவன் பிடிச்சா இவன் அடிப்பான். இதுக்கு நடுவுல உக்ரைன் என்னத்தை சாதிக்க போகுது? ஒன்னும் சாதிக்க போறது கிடையாது. அதனால இப்ப இந்த யுத்தத்தை முடிக்கிறது மூலியமா இப்போதைக்கு மக்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்பலாம். யுத்தத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறது மூலியமா அந்த மக்களுக்கு தான் சிரமம். அதே சமயம் யுத்தத்தை வச்சுக்க இனிமே நான் விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பேசியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து அவரே சொல்லிட்டாரு. இப்ப ஐரோப்பாவே ஒத்துக்குச்சு. எது இவ்வளவு நாள் இவனுங்க வெளிப்படையா சொல்லல, இப்ப அவங்க டீம்ல இருந்தே ஒரு ஆள் சொல்லிட்டாரு, ஐரோப்பா வெளிப்படையா ரஷ்யாவுக்கு பிடிச்ச பிராந்தியங்கள் எடுத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. இப்ப என்ன ஓடுது அப்படின்னா, நான்கு பிராந்தியங்களா இல்ல ஏழு பிராந்தியங்களா அப்படின்னு சொல்லி மனுஷன் அடுத்த கோடை கிழிச்சு விட்டாரு. ரஷ்ய ஆதரவாளர்ல ஹங்கேரி அடுத்த கோடு நான்கு பிராந்தியங்கள்லாம் இல்ல ஏழு பிராந்தியங்கள் வரையும் ரஷ்யா கேக்குது. மேற்கொண்டு போகவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும்தான் இப்ப டீல் ஓடுது. அதனால சீக்கிரம் முடிஞ்சிரும். இனிமேல் இந்த மாதிரி சிக்கல்ல ஈடுபடாம நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பேசியிருக்காரு. இது ஐரோப்பா முழுக்கவுமே வைரல் ஆகுது. இவ்வளவு தூரம் களத்திலையும் மைலேஜ், களத்துக்கு வெளியில ராஜதந்திர ரீதியிலையும் ரஷ்யாவுக்கு மைலேஜ். அப்ப ரஷ்யா சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துலதான் Russia Nord Stream one pipeline வெடிச்சது. அதை நோக்கி போயிட்டாங்க. காரணம் பொருளாதார இழப்பு. ஜெர்மன் வேற இல்சவாய் மாதிரி சுத்திக்கிட்டே திரியலாம். என்ன நடக்குது, ஏன் நடக்குது, ஏன் இதை நம்ம இழந்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அவனுங்களுக்கே தெரியாது. இவனுங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, இதுக்கு நடுவுல அவனுங்களுக்கு வந்துகிட்டு இருந்த சப்ளை தடிப்பட்டு போச்சு. எது ரஷ்யா உக்ரைன் சண்டை, அமெரிக்கா சண்டைன்னே எடுத்துக்கலாம். ஜெர்மன் அந்த பக்கத்துல வேடிக்கை பார்த்த ஆள் தான், ஏன்டா எங்க பைப் லைனை உடைச்சிங்க அப்படின்னு சவுண்ட் விட்டுருக்கணும். காரணம் நல்ல நம்மளை காட்டில அதிக டிஸ்கவுண்ட்ல எல்லாம் அங்க ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு மைலேஜை விட்டுட்டு இன்னமும் ஜெர்மன் சவுண்டு போடாம இருக்கு, பரவாயில்ல இருந்து தொலைட்டோம், ஆனா நான் சவுண்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா களத்துக்கு வந்துருச்சு. அவர்கள் இப்ப பெரிய அளவு சொல்றது என்ன அப்படின்னா, இதுக்கு பின்னாடி சைக்கோ பிரிட்டன் தான் இருக்கான் அப்படின்ட்டார்கள். காரணம் உக்ரைனுக்கு அந்த அளவுல அறிவு பத்தாது. இந்த பிரிட்டன் பயலுக்கு தான் முழு திட்டத்தை போட்டு முழு பயிற்சியை கொடுத்து உக்ரைன் ஆட்களை இறக்கி விட்டுருக்கிற அதிக வாய்ப்பு இருக்கு. பிரிட்டனை தொலைச்சி எறிய போறோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, இந்த யுத்தங்கள்லாம் முடிவை நோக்கி போகுது. அடுத்து இவர்கள் பழைய இந்த எனர்ஜி டிவிஷன் சேனலை ஃபுல் ஃபோர்ஸ்ல திறக்கணும். ஸோ அதுக்கான ஒரு முடிவை எடுத்து ரஷ்யா ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் அமெரிக்கா விலகிருச்சு. பிரான்ஸ், ஜெர்மனி அப்படி விலகி நிக்கிறாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தாலும் ஒரு நாள் கால் ஷீட் தான் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கு நடுவுல ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற ஆட்கள்லாம் இறங்கி ஆடுறனால பெரிய அளவு பிரச்சனை கிடையாது. ஆனா இப்ப நடுவுல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாரி பிரிட்டன் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு தொடர்ந்து இந்த விவகாரம் அணையாம பாத்துக்குவாய்ங்க. இதுதான் ஆரம்பத்துல இருந்து பிரிட்டன் பண்ணுது. அப்படியும் பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த விவகாரத்த எடுத்தோம்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. தாறுமாறான மைலேஜ். ஒண்ணு எனர்ஜி டிவிஷன மீண்டும் ஆப்பரேட் பண்றதுக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்ச மாரி ஆயிப்போச்சு. இப்ப இதையே க மையமா வச்சா இந்த பக்கமே பிரிட்டன் வராது. காரணம் சாலிடா ஆதாரம் கிடைச்சு போச்சு அப்படின்னா, பிரிட்டன் தலையெழுத்து மாறிப்போச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். ஜெர்மனுக்குள்ள ஏற்கனவே ரஷ்யா பதிவு பண்ணியிருக்கு. இன்னமும் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார்கள் அப்படின்னு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொருளாதார ரீதியா நமக்கு இழப்பு அப்படின்னு பிரிட்டன தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சுருவாய்ங்க. இப்படி களத்துக்குள்ளேயும் சரி, களத்துக்கு வெளியிலயும் சரி, ரஷ்யாவோட தாறுமாறான மைலேஜ் அமெரிக்கா என்ன பண்றதுன்னே தெரியாம கைய தூக்கி நிக்க முடியுமா? அண்ணன் அமெரிக்கான்னு அப்புறம் யாராச்சும் சொல்லுவோமா அப்படின்னு கேட்டா சொல்ல மாட்டோங்கிறனால, ஃப்ளைட்ட விட்டு நான் கண்காணிக்கிறேன்ப்பா, நவீனமான கண்காணிப்பு விமானங்கள வச்சு கண்காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு படத்த ஓட்டுறார்கள். இத நம்ம மட்டும் கிண்டல் பண்ணல. அவங்க நாட்டு ஏஜென்சியே சொல்லுது. ஏலே உன்னால ஒண்ணும் செய்ய முடியாம அலாஸ்கால உட்கார்ந்து பேசிட்டு வந்துப்புட்டு, இப்ப அங்க என்ன பேசுனேனே தெரியல. நீயா வெளில வந்து பொய் பொய்யா சொல்றியோ? இதையும் தாண்டி களத்துக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாம மேல உட்கார்ந்து வேவு பார்க்கிறேங்கிற. அட்லீஸ்ட் மொத்த சப்ளையாச்சும் நிறுத்தி தொலையேன். நமக்காச்சும் டாலர் மிச்சமாகும்ல, உன் ஸ்டைல்லயே சொல்றேன் அப்படிங்கிற மாரி சொந்த கட்சியிலேயே கதற ஆரம்பிச்சுட்டார்கள். அதுதான் அங்க பெரிய அளவு பரபரப்பு. ஆனா நமக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் கிட்ட பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, இது பைடன் வாரு என்னைய திட்டுற கூமுட்ட பயலே அப்படின்னு சொல்லி யார் கேட்க கேள்வி கேட்டார்களோ அவர்கள் மேல அவர் பாயறக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் எதார்த்தமான உண்மை.